திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்று ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சது. அதாவது மதிமுகவில இருந்து முன்னாள் சட்டமன்ற வேட்பாளர் வந்துட்டு திமுகவில் போய் இணையறத பார்க்க முடிஞ்சது. அது குறிப்பிட்ட நீங்களும் ஒரு பதிவு போட்டிருந்தீங்க. கிட்டத்தட்ட 8 வருடங்கள் கழிச்சு மதிமுகவில இருந்து ஒருத்தரை திமுகல சேர்த்துக்கிறாங்க, புதிய மூவா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இது பின்னணியில் என்ன ஓடிட்டு இருக்குது? இப்போ அண்மையில தான் வந்துட்டு பொதுக்குழு கூட்டி அதை தீர்மானமா அதிக தொகுதிகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியா அடுத்த 3வது நாளா இது நடக்குது. எப்படி புரிஞ்சுக்கிறது?
12 தொகுதிகளில் போட்டியிடுவோம் என்று தீர்மானத்தை பொதுக்குழுவுல மதிமுக நிறைவேற்றியது. அதற்கு முன்பாகவே அந்த கட்சியினுடைய முகங்களாக அறியப்படுகிறவர்கள் எல்லாம் சமூக வலைதளங்களிலும் சரி மேடைகளிலும் சரி எங்களுக்கு வந்து 12 தொகுதிகள் கொடுக்கணும் அப்படின்னு பேசுவதை நாம பார்க்க முடியுது. கடந்த 2.5 மாத காலமாகவே இந்த குரல் என்பது ஒலித்துக் கொண்டே இருக்கிறது மதிமுக தரப்பிலிருந்து. 25 தொகுதியில கூட போட்டியிடலாம், அது அவர்களுடைய உரிமை, அதுல ஒன்றும் யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனா இந்த கூட்டணிக்குள்ள எது சாத்தியப்படும் அப்படிங்கிறத கொஞ்சம் உணரணும். இப்ப ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தலில் தலா 6 தொகுதிகள் எல்லா கட்சிக்கும் சமமாக வழங்கப்பட்டது. அதுல எல்லா கட்சிகளுமே சமமாக 2 இடங்களில் தோல்வியை தழுவி 4 இடங்களில் வெற்றி பெற்றது. இப்ப நீங்க 6 இடம்ன்றத 8 இடமாக கேட்டாலே இப்ப கொடுக்க முடியாத சூழல். ஏன்னா புதிய கட்சிகள் நிறைய வந்து சேருது. SDPI கட்சி வந்து சேர்ந்திருக்குது. போன முறையே மனிதநேய ஜனநாயக கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கப்படல, இந்த முறை அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படணும். தேமுதிக ஏறக்குறைய 70 விழுக்காடு உறுதி செய்யப்பட்டதாகத்தான் செய்திகள். அப்படி உறுதி செய்யப்படலைன்னா எடப்பாடி பழனிசாமி ராஜ்யசபா ஒரு இடத்தை கொடுக்கிற போதே அதை பெற்றுக்கொண்டு அவங்க கமிட் ஆயிருந்திருக்கணும்.
ம்
அவங்க கமிட் ஆகலைன்ற போதே நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, தேமுதிகவும் திமுக கூட்டணிக்கு போவதற்கான வாயிலை திறந்து வைத்திருக்கிறது என்றுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அண்ணன் திருமா நான் பாட்டாளி மக்கள் கட்சி வந்தா போக மாட்டேன், அந்த கூட்டணியில இடம்பெற மாட்டேன் அப்படின்னு சொன்னாலுமே கூட ராமதாசினுடைய நகர்வுகள் எல்லாம் திமுக கூட்டணியை நோக்கி தான் இருக்கு. ராமதாஸ் உறுதியாக வருவாரு, வந்தா திமுக சேர்த்துக் கொள்ளும் சேர்த்துக் கொள்ளாது, இந்த விவாதத்துக்குள்ள போக வேண்டியில்லை.
ம்
ஆனா இந்த கூட்டணி நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது, எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகிறது. அப்போ எத்தனை இடங்களை பிரித்து கொடுக்க முடியும்? 234 தொகுதிகள்ல காங்கிரசுக்கு இடம் கொடுத்தாக வேண்டும். இது இல்லாம திமுக சின்னத்துல போட்டியிடக்கூடிய கட்சிகள் இருக்கிறாங்க. இப்ப உதாரணமா சொல்லணும்னா கொங்கு நாடு மக்கள் கட்சி.
ம்
இப்ப அண்ணன் தனியரசும் திமுக கூட்டணியில அகாமடேட் ஆக போறாரு. ஏற்கனவே மூவேந்தர் முன்னேற்ற கழகம் இருக்காங்க. இப்ப கருணாஸ் வந்து சேர்ந்தா அவருக்கு இடம் கொடுப்பாங்களான்னு தெரியல.
அப்ப அண்ணன் வேல்முருகன் இருக்காரு.
ம்.
இந்த மாதிரியான கட்சிகள் எல்லாம் இப்ப திமுக சின்னத்துல போட்டியிட வேண்டிய கட்சிகளாக இருக்காங்க. அப்ப எத்தனை இடங்கள்ல போட்டியிட முடியும் திமுக? குறைஞ்சது ஒரு 160 இடங்கள்ல திமுக போட்டியிடணுமே. திமுக 160 இடங்களில் போட்டியிட்டு தானே இந்த தேர்தலை சந்திக்க முடியும். அதுக்கு குறைவா திமுக மாதிரியான கட்சிகள் எப்படி குறைந்த இடங்கள்ல போட்டியிட முடியும்? அப்ப இதை அனுசரிச்சுதான் அவங்க கொடுக்கணும். இதை நீங்க வந்து நாங்க தீர்மானமா போடுறோம் அப்படிங்கிறது இவ்வளவு நாள் மதிமுக எந்த டிமாண்டும் வைக்கல. நீங்க ரொம்ப குறிப்பா அதை தான் பார்க்கணும். விடுதலை சிறுத்தைகள் ஒரு டிமாண்ட் உருவாக்கியிருக்காங்க, பொது உடைமை இயக்கங்கள் ஒரு டிமாண்ட் உருவாக்கியிருக்காங்க. மதிமுக இது வரைக்கும் எந்த டிமாண்டும் உருவாக்குனதே கிடையாது. ஏன் மதிமுக இது வரைக்கும் எந்த டிமாண்டும் உருவாக்கலன்னு சொன்னா, கட்சிக்குள்ளேயே நிறைய சலசலப்புகள் ஒரு புறத்துல, இன்னொரு பக்கம் நாம எந்த நெருக்கடியும் கொடுத்துடக்கூடாதுன்னு மதிமுக பொதுச் செயலாளர் vaiko ரொம்ப உறுதியா இருந்தார்.
ம். ம்.
திமுக கூட்டணிக்கு நம்ம நிபந்தனையற்ற ஆதரவுன்னு சொல்லியிருக்கோம், நம்மளால எந்த நெருக்கடியும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருந்தார். அதைத்தான் முதலமைச்சரும் மதித்து நடந்தார். நீங்கள் மக்கள் நல கூட்டணியினுடைய நிறைவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் நல கூட்டணிக்கு மூடு விழா நடத்தியதற்கு பிறகு ஒருவரை கூட அதிகாரப்பூர்வமாக சேர்த்துக்கல திமுக. பல பேர் போய் முயற்சித்தாங்க. என்னால பெயரையெல்லாம் பட்டியலோடு சொல்ல முடியும், அதெல்லாம் வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அப்படி பலரும் போய் முயற்சித்த போது முதலமைச்சர் அவர்களுக்கு சொன்ன ஒரே செய்தி என்னன்னா, நீங்க வேண்டாம் இப்போதைக்கு, அண்ணன் vaiko வருத்தப்படக்கூடாது, இந்த கூட்டணிக்குள்ள சலசலப்பு வரக்கூடாது அப்படிதான் சொல்லி முதலமைச்சர் எல்லாரையும் தேக்கி வச்சார். இல்லைன்னு சொன்னா ஏறக்குறைய 66 பேர் போவதற்கான பட்டியல் திமுக தலைமையிடம் கொடுக்கப்பட்ட செய்தியெல்லாம் எனக்கு தெரியும். எத்தனை பேர் போவதற்கு, அதுல இப்ப இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் கூட இருக்கிறாங்க.
ஓகே.
இப்ப கட்சியில கரண்டா இருக்கிற மாவட்ட, அதாவது ஒதுக்கப்பட்டவர்கள் ஒதுங்கியவர்கள்னு ஒரு பட்டியல் இருந்தாலுமே கூட இப்போது இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் கூட கொஞ்சம் பேர் போறதுக்கு தயாரா இருந்தாங்க.
ம்.
ஆனா அதையெல்லாம் முதலமைச்சர் ஏற்கல. முதலமைச்சர் ஒரு மெஜஸ்டிக் லீடர்ங்கிற நிலையிலிருந்து அதை அணுகுனார். ஆனா இப்போ ஏன் இது வெறும் தீர்மானத்தினாலயா?
ம்.
ரெண்டு விஷயத்த நான் வந்து இந்த நேரத்துல ஒப்பிட்டு பாக்குறேன். ஒண்ணு, இவ்வளவு நாள் டிமாண்ட் கிரியேட் பண்ணாத மதிமுக ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணுது. இவ்வளவு நாட்களாக மதிமுகவிலிருந்து ஒருவரை கூட சேர்த்து கொள்ளாத தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக தலைவர் திடீர்னு பல்லடம் தொகுதியில வேட்பாளராக போட்டியிட்டு அண்ணன் முத்துரத்தினத்தை சேர்த்துக்கிறாரு.
ம்.
அப்படிங்கும்போது ஏதோ ஒரு கிளாஷ் இருக்கு அப்படிங்கிறத நாம புரிஞ்சிக்க முடியுது.
ம்.
ஊடகங்கள்ல செய்தி வருது, ஒரு ஒன்றிய அமைச்சர் பொறுப்பு, 15 தொகுதி, செலவுக்கு தொகை, இதெல்லாம் பாஜகவிடம் பேசப்பட்டு விட்டது, பாஜக கூட்டணியில செட்டில் ஆகுது மதிமுக அப்படிங்கிற செய்தி வருது. இந்த செய்தி வருகிற போதே 12 இடங்களில் போட்டியிடுவோங்கிற ஒரு தீர்மானத்தை பொதுக்குழுவுல போடுறாங்க. இதையெல்லாம் முதலமைச்சர் கவனிக்கிறார். இதெல்லாம் தாண்டி முதலமைச்சரை ரொம்ப டென்ஷன் ஆக்குன விஷயம் என்னன்னு சொன்னா, பொதுக்குழுவுல மதிமுகவினுடைய அவைத்தலைவராக இருக்கிற அர்ஜுனராஜ் கடுமையா திமுகவை அட்டாக் பண்ணி பேசுறாரு. திமுகவை அவர் அட்டாக் பண்ணி பேசுனத பொதுச் செயலாளர் நிறைவு பேருரை நிகழ்த்துற போது மதிமுக பொதுச் செயலாளர் vaiko அர்ஜுனராஜ் பேசிய எதையுமே நான் ஏற்கல, அர்ஜுனராஜ் பேசியது அவருடைய சொந்த கருத்துன்னு சொல்ற அளவுக்கு ஒரு சூழல் உருவாகுது.
ம்.
இன்னும் கடுமையா பேசும்போது மதுரை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன், புதூர் பூமிநாதன் எழுந்து அவைத்தலைவரை ஆடிட்டர் அர்ஜுனராஜ பேசாதீங்க, நீங்க போதும், நீங்க பேசுனது, நீங்க பேசுறது சரியில்லைன்னு சொல்லி பொதுக்குழுவிலே நிறுத்தி இருக்கிறார். இப்படிப்பட்ட காட்சிகள் எல்லாம் அங்க அரங்கேறி இருக்கு.
ம்
அப்போ ஏதோ ஒரு முயற்சியை மதிமுக தரப்பிலிருந்து வேறு ஒரு பக்கம் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இந்த விமர்சனம். இப்ப நாங்க பாஜக கூட்டணிக்கு போறதுக்கு தயாரா இல்ல, இதெல்லாம் இட்டுக்கட்டிய செய்தின்னு மதிமுக தரப்புல இருந்து அவ்வப்போது ஒரு சின்ன சின்ன அறிக்கைகள் வருது சமூக வலைதளத்துல. அப்ப அது உண்மையா இருந்தா ஏன் அவைத்தலைவர் திமுகவை விமர்சிக்கிறாரு? கடுமையா அட்டாக் பண்ணி இருக்கிறாரு.
ம்
ஏன் கடுமையா அட்டாக் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்ப ஏதோ உள்நோக்கம் இருக்கு.
இல்ல, கட்சிக்குள்ள தலைமை முடிவு இருந்தாலும் தொண்டர்கள் மத்திய ஒரு கருத்து இருக்கும்ல, அதை வெளிப்படுத்திருக்கலாம்ல அவரு.
தொண்டர்கள் வெளிப்படுத்துறது வேற, அவைத்தலைவர் வெளிப்படுத்துறது வேற. அந்த பொதுக்குழு கூட்டமே அவர் தலைமையில தான் நடக்குது. இப்ப பேசியவர் ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், இல்ல ஒரு பொதுக்குழு உறுப்பினர்னா அது வேற, அது அவருடைய மனநிலை.
ம்
யார் தலைமையில பொதுக்குழு நடக்குதோ அவர் விமர்சிக்கிறாருன்னா அப்ப அது கட்சியினுடைய கருத்தாகத்தானே பார்க்கப்படும். இப்ப என் தலைமையில பொதுக்குழுன்னு வச்சுக்கோங்க, நான் விமர்சிக்கிறேன்னா தலைமை தாங்கிற நானே விமர்சிச்சேன்னா அப்ப பொதுக்குழுவினுடைய கருத்து தானே அது. இப்ப தீர்மானம் போடுறீங்க, ஏன் அப்ப அப்படி ஒரு தீர்மானத்தை இவ்வளவு நாட்களா அப்படி ஒரு தீர்மானம் இல்ல, இப்ப திடீர்னு ஒரு தீர்மானத்தை போட வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கு?
கண்டிப்பா.
நீங்க எத்தனை இடங்களை தலைமைக்கு
இல்ல, விசிகா சிபிஎம் எல்லாம் தொகுதி சார்பா வந்து கருத்து முன்வைக்கிறாங்க. அப்போ மதிமுக சார்பிலையும் சொல்லுவோம் அப்படின்னு எடுத்துக்க முடியாதா?
இல்ல தாராளமா வைக்கலாம் சார். நீங்க பொதுக்குழுவுல தீர்மானம் போட்டு அதை திமுகவை விமர்சிச்சு பேசி பொதுக்குழுவிலே ஒரு நெருக்கடியை நீங்க உருவாக்குறீங்களா? அப்ப வேற ஏதோ ஒரு ட்ராக் இருக்குன்னு தானே பொருள் கொள்ளப்படுது. இப்ப இத்தனை நாட்களாக பேசாம ஏன் இப்ப பேச?
அது என்ன ட்ராக்கா இருக்கலாம்?
இப்ப நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு நீங்க பொதுக்குழு கூட்டத்துல எங்களுக்கு இத்தனை தொகுதிகள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் போட்டீங்களா? நாடாளுமன்ற தேர்தல்ல போடல. ஏன்னா அப்ப உங்களுக்கு வேற ஒரு ட்ராக்குக்கான வாய்ப்புகள் இல்லாம இருந்தது. நீங்க திமுக கூட்டணியில உறுதியா இருந்தீங்க. இப்போ ஊடகங்கள்ல வர்ற செய்தி அப்படித்தானே இருக்கு. நீங்க மறுத்து பேசினாலும் ஊடகங்கள்ல வர்ற செய்தி எதை உணர்த்துது?
ம்
ஏதோ ஒரு வகையில் ஒரு பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு. அதற்கு நீங்களே உங்களிடமிருந்து ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுப்பதை போல இப்போ ஒரு கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறீங்க பொதுக்குழுல. அவைத்தலைவர் விமர்சிக்கிறாரு, தீர்மானத்தை போடுறீங்க. அப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, நாங்க அடுத்த கட்டத்துக்கு தயாராகிறோம், நீங்க கொடுக்கலன்னா நாங்க எங்களுடைய ரூட்டை எடுப்போம். சார், இப்ப மதிமுகவுக்கும் நெருக்கடி இருக்கு. நம்ம யதார்த்தத்தை பேசுவோம். கட்சியினுடைய அங்கீகாரம் போயிடுச்சு, கட்சியினுடைய சின்னம் போயிடுச்சு. இப்போ இதெல்லாம் நிர்மூலமாக்கி மதிமுகன்ற ஒரு பேனர் மட்டும்தான் இருக்கு. இப்ப கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா மாத்துறது ரொம்ப கஷ்டம். விசிகாவே இவ்வளவு பாடுபட்டு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா மாறி இருக்கு.
ம்
இப்ப இந்த கட்சியை மாத்தணும்னு சொன்னா அதுக்கு வாக்கு சதவிகிதத்தை நிரூபிச்சாகணும். 12 தொகுதிகள்ல போட்டியிட அவங்க கணக்கு அதுதான். 12 தொகுதியிலே சொந்த சின்னத்துல நீங்க போட்டியிடணும்.
அதான்.
இப்ப ஏற்கனவே நீங்க வந்து 2021 திமுக தலைமையிலான அணியில 6 தொகுதியும் திமுக சின்னத்துல போட்டியிட்ட தொகுதி. இப்ப இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக எண்ணிக்கை தான். அதனாலதான் வந்து பல நிர்வாகிகள் இப்ப வந்து கட்சி பேனர்ல இயங்க முடியாம இருக்காங்க.
ம்.
இப்ப புதூர் பூமிநாதனே மதிமுக வேட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறாரு, அவ்வளவுதானே தவிர அவர் திமுகவினுடைய உறுப்பினர் தான். திமுகவினுடைய அடிப்படை உறுப்பினரும் கூட. அடிப்படை உறுப்பினரா நீங்க சேர்ந்தாதான் சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியும். சட்டமன்றத்துக்கு போட்டியிடுவதற்கு விண்ணப்ப படிவம் உங்களுக்கு வந்து அந்த ஃபார்ம்ஸ் எல்லாம் கையெழுத்து போட்டு பொதுச் செயலாளர் கொடுப்பாரு.
ரைட்.
இதெல்லாம் இந்த நடைமுறையெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அப்போ அவர் மாவட்ட செயலாளரா இல்லாம அவருடைய மைத்துனரை மாவட்ட செயலாளர் ஆக்குனாரு. அவர் உயர்நிலை குழு பொறுப்புல இருந்தாரு, இப்ப உயர்நிலை குழு பொறுப்புல இல்ல. அதே மாதிரி அரியலூர் மாவட்ட செயலாளராக இருந்த அண்ணன் சின்னப்பா, அவர் இப்ப மாவட்ட செயலாளரா இல்ல, வேற ஒருத்தர் மாவட்ட செயலாளர் போட்டிருக்கிறாரு. அவர் உயர்நிலை குழு கூட்டத்துக்கு கூட அழைக்க முடியாத நிலையில இருக்காரு. அப்ப இதெல்லாம் வந்து திமுகவினுடைய கணக்குல தான் வருது. இப்ப மீண்டும் இந்த 2026ல அவங்க திமுக சின்னத்துலதான் போட்டியிட முடியும். அப்படிதான் திமுக விரும்பும். ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு புது சின்னத்தை அறிமுகப்படுத்தி அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்க இவங்க உடனே சொல்லுவாங்க, திருச்சியில ஏற்கனவே அறிமுகப்படுத்தி வெற்றி பெற்றோம். திருச்சியினுடைய சூழல் என்பது வேறு, நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த சூழல் என்பது வேறு, இப்ப சட்டமன்ற தேர்தலில் இருக்கிற சூழல் என்பது வேறு.
ம்.
அப்ப தனி சின்னத்துல நிக்கணும்ன்ற முடிவுக்கு அவங்க வர்றாங்க. இப்ப தனி சின்னத்தை திமுக அனுமதிக்காது. அப்படியே அனுமதிச்சாலும் 6 தொகுதியில போட்டியிட்டு 2 தொகுதியில தோல்வியை தழுவி இருக்கிறதுனால 4 தொகுதி 5 தொகுதி திமுக கூட்டணியில கொடுப்பாங்க. அதை தாண்டி கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. யதார்த்தமான செய்தி இதுதான். இப்ப 5 தொகுதியில தனி சின்னத்துல போட்டியிட்டு அங்கீகாரத்தை தக்க வச்சுக்க முடியாது, வாக்கு வங்கியை நிரூபிக்க முடியாது. அப்ப வேற என்ன வழி? இன்னொன்று, சட்டமன்ற உறுப்பினர்களை பெறுவதா கணக்கு மதிமுகவுக்கு இல்லை. யாரையும் சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்க்கணுங்கிற எண்ணம்லாம் மதிமுகவுல இல்லை. ஏற்கனவே செஞ்சி ராமச்சந்திரன் ஒன்றிய அமைச்சரா இருந்தாரு, கண்ணப்பன் ஒன்றிய அமைச்சரா இருந்தாரு. இப்ப வைகோவினுடைய மகனை ஒன்றிய அமைச்சராக்கிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கட்சிக்குள்ள vaiko மகனாலேயே ஏற்படுத்தப்பட்டிருக்கிற காட்சியை நாம பார்க்கிறோம். இன்னொன்னு, கட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கு இப்போ ஒரு அதிகாரம் அவருக்கு தேவைப்படுது. நாடாளுமன்ற உறுப்பினருங்கிற அதிகாரம் போதுமானதாக இல்லை.
ஓகே.
அப்போ ஒன்றிய அமைச்சரவையில் பங்கு கொடுக்குது பாஜக, 12-13 தொகுதியை கொடுக்குது. அதிமுக கூட்டணி தனி சின்னத்துல நிக்கலாம். எனவே என்ன தப்புங்கிற ஒரு இது வரும்ல, சிந்தனை வரும்ல. அந்த சிந்தனைக்கு இவர்கள் மெல்ல நகர்கிறார்களோ என்கிற ஐயப்பாடு முதலமைச்சர் பக்கத்துல இருந்தே வந்திருக்கு. இல்லைன்னா முதலமைச்சர் இப்ப சேர்க்க மாட்டார். இவ்வளவு நாளா சேர்க்காதவர் இப்ப சேர்க்கிறாருன்னா என்ன?
ரைட்.
நமக்கு தெரிந்த செய்தி முதலமைச்சருக்கு போகாதா? முதலமைச்சருக்கு உளவுத்துறை தகவல் சொல்லாதா?
ம்.
முதலமைச்சருக்கு நோட்ஸ் போகாதா? அப்ப அதெல்லாம் ஏதோ ஒரு இண்டிகேஷன் முதலமைச்சருக்கு போயிருக்கு. அதனால்தான் முதலமைச்சர் பச்சை கொடி காட்டி முதல் நபராக முத்துரத்தினம் அவர்களை சேர்த்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது வைகோக்கு ஒரு ட்ராக்காகவும் வையாபுரிக்கு ஒரு ட்ராக்காகவும் இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ நீங்க கடந்த பேட்டியில சொல்லியிருக்கும் போது, நமக்கு பேரலை கொடுத்த பேட்டியில சொல்லும்போது அவருக்கு ஒரு ஒன்றிய அமைச்சர் கூட தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
அப்படி வச்சு பார்க்கும்போது துரை வைகோவை வச்சுதான் முன் வச்சுதான் அந்த ட்ராக் எல்லாம் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, பாஜகவினுடைய யுக்தியே இதுதான் சார். நீங்க பாஜக வந்து ஒரு கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொன்னா எந்த மாதிரியான குழப்பத்தை ஏற்படுத்தணும்ன்றத அவங்க ஒரு அப்சர்வ் பண்ணி ஒரு அப்சர்வேஷனுக்கு வந்துடுறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில குழப்பத்தை எப்படி ஏற்படுத்தினாங்க?
ம்.
ராமதாஸ் வந்து பாஜக கூட்டணி வேணாங்கிறாரு, விமர்சிக்கிறாரு. அப்ப ராமதாசினுடைய மகனுக்கு ஒரு அழுத்தம், அவருக்கு ஏற்கனவே இருந்த வழக்குகள் அதெல்லாம் தூசி தட்டி எடுப்போம்னு சொன்னோம்னா அவர் பயந்தாரு. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியில என்ன குழப்பம் இருக்குங்கிறத பாக்குறோம். மதிமுக பொதுச் செயலாளரை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, நாங்க திராவிட இயக்கத்தை பாதுகாக்கணுங்கிற முடிவெடுத்து தான் திமுக கூட்டணிக்கு போனோம்.
ம். ம்.
ஏன்னா அவைத்தலைவர் பேசுனதை அவர் கண்டிச்சிருக்காரு. அவருடைய கருத்து என்பது சொந்த கருத்து, அவர் இப்படி பேசுனதை நான் ஏற்கலைன்னு பொதுக்குழுவுல சொல்றார்.
கண்டிப்பா.
அப்ப அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. இன்னொன்று கண்டிச்சு பேசியிருக்காரு, திமுக கூட்டணியிலிருந்து வெளியில வரணும்னு சொல்லி நீங்க எல்லாம் பேசுறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் அப்படி வெளிப்படுது, அப்படி யாரும் ஒரு எண்ணத்தை வச்சுக்காதீங்க, நான் எவ்வளவு சிரமப்பட்டு இந்த கூட்டணியே பாதுகாக்கணும்னு நினைக்கிறேன், அதற்கு எதிராக நீங்க பேசுவது சரியில்லை அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
ம்.
அப்ப அவர்கிட்ட ஒரு கன்சர்ன் இருக்கு, இந்த கூட்டணி உடைஞ்சிடக்கூடாது, இந்த கூட்டணியில நீடிக்கணும்னு சொல்லி. ஆனா இவருக்கு அப்படிப்பட்ட ஒரு கன்சர்ன் இருக்கான்னு கேட்டா இல்ல. இவர் ஒரு பக்கா பிசினஸ் மேன். அவர் அதை தான் பாக்குறாரு. ப்ராஃபிட் என்ன, திமுக கூட்டணியில இருந்தா கட்சிக்கு ஒரு 4 எம்எல்ஏ கிடைக்கலாம், கட்சி அப்படியே டேக் ஓவர் ஆகி போயிட்டே இருக்கும். இப்ப எப்படி போய்கிட்டு இருக்கோம் அந்த மாதிரி போயிட்டு இருக்கோம். ஆனா நமக்கு நாம ஒரு ஒன்றிய அமைச்சர் ஆயிட்டா, கேபினெட் அந்தஸ்து வந்துட்டா, இணையமைச்சர் பொறுப்பு வந்துட்டா, அதை வைத்துக் கொண்டு நம்மால் அரசியல் செய்ய முடியும், அதிகாரம் நம்ம கைக்கு வந்துடும், கட்சியை முழு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம். இப்ப கட்சியை முழு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவதன் மூலமாக அடுத்து நிரந்தரமாக நம்முடைய தலைமைதான் ஏற்க வேண்டிய கட்டாய தொண்டர். இப்போ ஒரு ஆசிலேஷன் மோடு இருந்ததுல, கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பெல்லாம் வந்தது இல்ல, அந்த சலசலப்பெல்லாம் இனிமே வராது.
ம். ம்.
இப்ப கட்சியை காப்பாத்திட்டு அடுத்த தேர்தலில் கூட களம் கண்டுக்கலாம்ல. இது ஒரு யதார்த்தமான கணக்கு தானே.
வைகோவை தாண்டி பாஜக கிட்ட கட்சி கொண்டு போய் சேர்க்கும் போது தொண்டர்கள் மத்தியில எப்படி இருக்கும்? வைகோவை தாண்டி அதை சாத்தியம் நினைக்கிறீங்களா? தொண்டர்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்?
தொண்டர்கள்ங்கிறதே இப்ப மதிமுகவுல அறவே கிடையாது சார். எல்லாம் நிர்வாகிகள் ஆயிட்டாங்க. பல இடங்கள்ல ஒன்றிய செயலாளர்களே கிடையாது. அப்போ கட்சி எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, வைகோவுக்காக வந்தவர்கள் கட்சியில இருக்கிறாங்க. அதுல பலர் ஓரங்கட்டப்பட்டாங்க, ஓரம் ஆகிட்டாங்க. அவர்களாகவே ஒதுக்கி கொண்டவர்கள் பலர் உண்டு, ஒதுக்கப்பட்டவர்கள் பலர் உண்டு. இப்ப மீதி இருக்கிறவங்க எல்லாம் இந்த லேபிளுக்காக இருக்காங்க. ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், அணிகளினுடைய அமைப்பாளர், இந்த லேபிளுக்காக இருக்காங்க. இப்ப இவங்க கட்சி யாருகிட்ட இருக்கோ அங்க இருந்துருவாங்க. இப்ப ராமதாஸ் விஷயத்துல என்ன நடந்துச்சு நம்ம பார்த்தோமா இல்லையா?
ம்.
ராமதாஸ் தான் நிறுவனர், ராமதாஸ் தான் கட்சிக்கு சோல் ப்ரொபரேட்டர், ராமதாஸை பார்த்து தான் கட்சிக்கு வந்தாங்க.
ம்.
ஆனா நிர்வாகிகள் யார் பக்கம் நின்னுட்டாங்க?
பியூரா அப்படியே போய் அன்புமணி பக்கம் நின்ற காட்சிகளை நாம பார்த்தோமே. இவர் என்னதான் மாறுதல்களை ஏற்படுத்தினாலும் இவரால 100 விழுக்காடு ஆக்டிவேஷன் மோடுக்கு கட்சியை கொண்டு வர முடியலையே. அந்த சூழலுக்கு ஏற்கனவே vaiko தள்ளப்பட்டுட்டாரு. vaiko ஒரு முடிவெடுத்தால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ற நிலையில கட்சி இல்லை. அது யாருடைய கண்ட்ரோல்ல இருக்குன்னா வைகோவினுடைய மகனுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. அப்ப தொண்டர்கள் என்ன இதுல பெரிய உருவாக்கிற இம்பாக்டை உருவாக்கிற முடியும். இன்னொன்னு, தேர்தலை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களை வச்சு முடிவெடுக்க முடியாது சார். தேர்தல் கணக்கு என்பது கூட்டணி எப்படி இந்த தேர்தல்ல யுக்திகள் வகுக்க போறாங்க அப்படிங்கிறது தான். நீங்க 12 சீட்டு வாங்கிட்டீங்க பாஜக கூட்டணியில, தேசிய ஜனநாயக கூட்டணியில, அதிமுக தலைமையில ஒரு 8 சீட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற சூழலை தொண்டர்கள் மத்தியில கொண்டு போனா தொண்டர்கள் சோர்வடையாம, சரி இந்த 12 சீட்டு வாங்கிட்டோமே, இது திமுக கிடைச்சிருக்காத, ஒன்றிய அமைச்சர் பொறுப்பு இது திமுக கிடைச்சிருக்காத, இதெல்லாம் நமக்கு கிடைக்குதே அப்படிங்கிற பார்வைக்கு வருவாங்களா? இல்ல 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 தலைவர் வேறு விதமான முடிவு எடுக்கிறார், அதனால நாம தலைவர் கூட இருக்கணும்னு நினைப்பாங்களா? ஆப்வியஸ்லி இந்த இணை அமைச்சர் பொறுப்புக்கும் இந்த 12 சீட்டுக்கும் தான் அவர்கள் வந்து இசைவு தெரிவிப்பார்களே தவிர, தொண்டர்களுடைய மனநிலை பொதுவாக அப்படித்தானே சார் இருக்கும். தேர்தல் கணக்குன்னு வந்துட்டா அப்படித்தானே. என்ன நம்ம திமுகவை காப்பாத்துறதுனால இப்பவே பாருங்களேன், மதிமுகவினுடைய தொண்டர்கள் பெரும்பாலானவர்கள் மத்தியில நாம என்ன திமுகவுக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நேற்றைக்கு விவகாரத்துல இதற்கு முன்பு நடந்த செய்தியையும் ஒப்பிட்டு பேச வேண்டியிருக்கு. இப்ப கமலஹாசனுக்கு தொகுதி கொடுப்பது என்பது ஒப்பந்தம், அது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது 2024. 2024ல மதிமுகவுக்கு ராஜ்யசபா கொடுக்கணும்னு ஒப்பந்தமா? மதிமுக பொதுச் செயலாளர் வெளியில வந்து ரொம்ப தெளிவா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நாங்க இப்ப ராஜ்யசபா குறித்து எதுவும் பேசல, ஒரு தொகுதி அதுவும் தனிச்சின்னத்தில் போட்டியிடுவது திருச்சின்னு முடிவாயிருக்கு, இந்த தேர்தல் குறித்து நாங்கள் இதுதான் பேச்சுவார்த்தையில் நடத்தினோம்னு தெளிவா சொல்லியிருக்காரு. அதன் பிறகு ராஜ்யசபா கேட்டீங்களா? பேச்சுவார்த்தை ஏதாவது இருந்ததா? இல்ல. ஆனா விமர்சனங்கள் பூரா திமுகவை நோக்கி. கமலஹாசனை அனுப்ப தெரிந்தவர்களுக்கு திராவிட இயக்க போர்வாளை அனுப்ப தெரியாது. ஏப்பா நீங்க கேட்டீங்களா? பேச்சுவார்த்தையில முடிவாச்சா? அப்ப திமுகவை எப்ப விமர்சிக்கலாம்னு காத்து கொண்டிருக்கிறார்கள். திமுக மீதான ஒரு வெறுப்பு மதிமுகவில் இருக்கிற பெரும்பாலானவர்களுக்கு வந்திருக்கிறது. திமுக கூட்டணி வேண்டாம்ங்கிற மனநிலை இருக்கு. இதை மெல்ல மெல்ல மதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற வைகோவினுடைய மகனே ஏற்படுத்தி இருக்கிறார் கட்சியிலன்றதுதான் இப்ப அவைத்தலைவர் வந்து பேசி இருக்கிறது வரைக்கும் நாம பார்க்க முடியுது. இப்படி ஏன் பேசணும்? என்ன காரணம்? உங்க கட்சிக்கு தனிச்சின்னத்துல நின்று ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பெறுகிற வாய்ப்பை திமுக ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு 2006 தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு பிறகு 2021ல உங்களுக்கு ஒரு சட்டமன்ற பிரதிநிதி, என்னதான் திமுக பிரதிநிதித்துவமா இருந்தா கூட உங்களுக்கு ஒரு வாய்ப்பு சட்டமன்றத்தில் உங்கள் கட்சியினர் போய் சேருவதற்கான வாய்ப்பை திமுக தானே ஏற்படுத்துச்சு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஆவடின்னு ஒரு மாநகராட்சி, சென்னை ஒட்டி இருக்கக்கூடிய மாநகராட்சி, திமுகவினுடைய கோட்டை சார். இன்றைக்கு வெளிநாடு வாழ் நலத்துறை வக்பு வாரியத்துறைக்கு அமைச்சராக இருக்கிற அண்ணன் நாசர் அவர்கள் நகர்மன்ற தலைவராக கோலோச்சிய இடம் அது.
அது திமுகவினுடைய கோட்டை. அந்த இடத்துல ஒரு துணை மேயர் பொறுப்புக்கு மதிமுகவை சார்ந்த ஒருவருக்கு கொடுக்குறாங்க. இப்ப துணை மேயர் பொறுப்பு மதிமுகவுக்கு என்னைக்காவது கிடைக்கிற வாய்ப்பு இருந்திருக்கா? நகராட்சி சேர்மன் கிடைக்கும், பேரூராட்சி சேர்மன், அதுவும் பலமா இருந்தா கிடைக்கும்.
ம்.
ஒரு காலத்துல கிடைச்சிச்சு, இப்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? தனித்து போட்டியிட்டு ஜெயிக்க முடியுமா? ஒரு மேயரை உருவாக்கி கொடுத்தது யாரு? திமுக. சென்னைக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய காஞ்சி மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு நகராட்சி, அந்த நகராட்சியினுடைய சேர்மன் இன்னைக்கு மதிமுக சார்புல ஒருவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது யாரு?
ம்.
காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஒரு மாவட்ட கவுன்சில், இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது யாரு? இப்படி ஒரு பெரிய அடையாளத்தை அரசியல் ரீதியாக இழந்திருந்த நேரத்தில் ஒரு அங்கீகரிக்கிற மனநிலையோடு திமுக தானே இதை செய்து கொடுத்தது. ஏன் திமுக மேல நீங்க கோவப்படுறீங்க? திமுக மீது அதிமுக மூழ்க போகிற கப்பல்ல அது ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்கிக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்ப அவர்களையே அவர்களால் காப்பாற்றிக் கொள்ள முடியாத போது உங்களை எப்படி காப்பாற்ற முடியும்? இந்த விசிபிள் இருக்கணும்ல உங்ககிட்ட. நீங்க அந்த பார்வைக்கே வராம திமுக மீது விமர்சனத்தை வைக்கிறதுங்கிறது யாரோ பின்னிருந்து இயக்குகிறார்கள், கட்சி தலைமை வேறு ஒரு வகையில் வழி நடத்துதுன்றது தானே இப்ப நீங்க பொருள் கொள்ள வேண்டியிருக்கு. அதுதான் பொதுக்குழுவில் வெளிப்பட்டிருக்கு. இப்ப நடந்திருக்கிற சம்பவங்கள் எல்லாம் அதைத்தான் காட்டுது.
இப்போ இறுதியாக முதலமைச்சர் MK STALIN எடுத்துக்க முடிவை எப்படி பாக்குறீங்க? மத்த கட்சியா இருந்தா பரவாயில்ல, கூட்டணிக்குள்ள இருக்கிற ஒரு கட்சிக்குள்ள இருந்தே ஒரு ஆளை சேர்த்துறாரு அப்படின்னா அது எந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தும், என்ன மாதிரி ஒரு கருத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, முதலமைச்சர் எடுத்திருக்கிற முடிவை குறை சொல்ல முடியாது. நீங்க வந்து சிஎம் சேலஞ்ச் பண்ணணும், திமுகவை சேலஞ்ச் பண்ணணும்னு முடிவெடுத்தா திமுக அரசியல் ரீதியாக நகர்த்துவது தானே சரியா இருக்கும். 8 ஆண்டு காலமாக நான் சொன்னேன், இவ்வளவு பேர் போய் சேருவதற்கு தயாரா இருந்தாங்க, ஆனா யாரையும் சேர்க்கல அப்படின்னு சொல்லி.
ம்.
இன்னொன்னு, முதலமைச்சர் யாரையும் நேரடியா சேர்க்கல. கீழ்நிலையில அங்கொன்றும் இங்கொன்றுமா சில பேர் போய் சேர்ந்திருக்கலாம், கீழ்நிலையில போய் சேர்ந்திருப்பாங்க.
ம்.
அது ஒரு கட்சிக்குள்ள தடுக்க முடியாது சார். கிளை கழகங்கள்ல போய் சேருவாங்க, நகர கழகத்துல, ஒன்றிய கழகத்துல போய் சேருவாங்க. முதலமைச்சர் நேரடியா யாரையுமே வரவேற்கல. அப்ப இவ்வளவு நேரம் அந்த கண்ணியத்தை பாதுகாத்தார்ல, எவ்வளவு பொறுமையாக இருந்தார் முதலமைச்சர். இந்த தனி சின்னம்னு முடிவாச்சு, திமுக தங்களுடைய கோரிக்கையை தொண்டர்கள் வெளிப்படுத்துறாங்க. அது ஏன் அவ்வளவு ஆக்ரோஷப்பட்டீங்க நீங்க? செத்தாலும் தனி சின்னம் தான், செத்தாலும் தனி சின்னம் தான். இதெல்லாம் ஒரு வெறுப்பை உமிழ்கிற நடவடிக்கை இல்லையா? அதையெல்லாம் டாலரேட் பண்ணிட்டார் முதலமைச்சர்.
ம்.
அதன் பிறகு நீங்க வந்து நடந்து கொள்கிற நடவடிக்கைகள், உங்களுடைய பேச்சு, இந்த நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு இடம் கொடுக்கலன்னா திருச்சியில பிரஸ் மீட்டை குட்டி vaiko பையன் பேசுறாரு. அவ்வளவு வேகமா பேச வேண்டிய அவசியம் என்ன? யாருக்கு நீங்க இண்டிகேஷன் கொடுக்குறீங்க? நீங்க கேட்கல, கொடுக்கல. ஆனா கேட்கலங்கிறதையே நீங்க வேற மாதிரி மேனிபுலேட் பண்ணி பேசப்பட்டது, கொடுப்பதாக சொல்லப்பட்டது, vaiko கொடுக்காம யாரு கொடுப்பாங்க? இதெல்லாம் சும்மா பேச்சு சார், வாய் வார்த்தையாக சொல்வது. இதெல்லாம் ஒப்பந்தமாச்சா? ஏன் நீங்க அரசியல் ரீதியாக அதை நகர்த்தல? கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது ஏன் அதை உறுதி செய்யல? அப்போ உங்களுக்கு திருச்சி தொகுதி கிடைச்சா போதும், நீங்க எம்பி ஆனா போதும்ன்ற மனநிலையில இருந்தீங்க.
ம்.
அதனால நீங்க உங்க அப்பாவை பத்தி கவலைப்படல, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பத்தி கவலைப்படல. இப்ப திடீர்னு வந்து நீலை கண்ணீர் வடிக்கிற மாதிரியான பேச்செல்லாம் முதலமைச்சரை காயப்படுத்தாதா?
திமுகவை காயப்படுத்தாது. இப்ப நான் இவ்வளவு பெரிய பட்டியல் போட்டேனே, இவ்வளவு அங்கீகாரத்தையும் திமுக தந்ததுன்னு சொன்னேனே, இவ்வளவுத்தையும் கொடுத்து விட்டதற்கு பிறகு நாம தொடர்ந்து விமர்சனத்துக்குள்ளாகிறோம். நம் மீது ஒரு பார்வை வேறு விதமாகத்தான் அவர்களுக்கு இருக்கிறது.
ம்.
நாம ஏன் இதுக்காக வர்றவங்களை வேணான்னு சொல்லணும்? இது தேர்தல் நேரம் சார். ஒரு ஓட்டு முக்கியம், ஒரு தலகர்த்தரும் முக்கியம். அப்ப அந்த அடிப்படையில முத்துரத்னம் அவர்களை சேர்த்துக் கொண்டிருக்கிறார். அவர் ஏற்கனவே பல்லடம் தொகுதியில களம் கண்டவர். அது மட்டும் இல்லாம அவர் தொடர்ந்து 25 ஆண்டுகள் உள்ளாட்சியினுடைய பிரதிநிதி, தொடர்ந்து வெற்றி வாகை சூடியவர்.
ம்.
அவங்க அப்பா திமுகவினுடைய ஒருங்கிணைந்த பொங்கலூருக்கு ஒன்றிய செயலாளர் சார் கந்தசாமி. அது திமுக பாரம்பரியம் உள்ள குடும்பம்.
ரைட்.
அதனால மீண்டும் சேர்த்து கொண்டதுல ஒன்னும் தவறு கிடையாது. முதலமைச்சர் சரியாக இயங்க துவங்கி இருக்கிறார். அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் யார் வந்தாலும் சேர்த்துக்கத்தான் வேணும். எல்லோரும் சேர்ந்து தான் கட்சியை பலப்படுத்த முடியும். இல்ல இல்ல அண்ணா, இப்ப மதிமுக லாயலா நடந்துக்குச்சா? இல்லப்பா நான் மதிமுக காரங்கெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டேன்னு முதலமைச்சர் 8 ஆண்டுகளாக இருந்தாரு.
ம்.
அதுக்காக மதிமுக முதலமைச்சருக்கு நன்றி, எங்க கட்சியில இருந்து ஒருத்தரையும் சேர்க்காம எங்க கட்சியை பாதுகாத்து கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னாங்களா? இன்னொன்னு நாம டிப்ளமேட்டிக்கா பேசுவோம். இப்ப முத்துரத்னம் வந்தாரு, வேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு வச்சுக்குவோமே. முத்துரத்னம் திரும்ப போய் மதிமுக சேர்ந்துக்குவாரா? மதிமுகவுக்கு போயிட்டா அது யாருக்கு வீக்கு? மதிமுக ஒண்ணும் இல்ல சார், இருக்கிற 4 பேர்ல 2 பேர் போயிடலாம் சார், அவங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை சார்.
ம்.
திமுகவுக்கு வீக் இல்ல. வந்த ஒரு தலகர்த்தரை இழந்து விடுவது என்பது திமுகவுக்கு இழப்பு தானே.
ம்.
திமுக அப்படித்தானே அதை கணக்கு பண்ணும். வந்தவங்க திரும்ப மதிமுகலே நான் இணைஞ்சு செயல்படுறேன்னு சொன்னாலும் அது திமுகவுக்கு ஒரு வகையில பலம் தான்.
ரைட்.
ஆனா அப்படி செய்வாங்களா? எப்ப வெளியேறணும்னு முடிவு எடுத்தவங்க திரும்ப எப்படி போவாங்க? அதான் காளிமுத்து ரொம்ப அழகா சொல்லுவாரு, கறந்த பால் மடி புகாது கருவாடு மீனாகாதும்பாரு.
ம்.
அந்த மாதிரி திரும்ப போய் சேருவதற்கான வாய்ப்புகள் இல்லைன்றப்ப அதை ஏன் இழக்கணும், அந்த போர்ஸை ஏன் இழந்துருக்கணும்னு திமுக நினைக்கும்ல. ஒரு ஓட்டுக்காக இயங்குகிற அரசியல் கட்சி சார் அது. என்ன செஞ்சிலுவை சங்கமா நடத்துறாரு? அன்பு, பரிவு, பாசம், பற்று இவையெல்லாம் வைத்துக் கொள்வதற்கு இங்க வாக்கு தான் கணக்கு.
ம்.
அதற்காக எந்த முடிவையும் எடுக்கலாம். முதலமைச்சர் எடுத்த முடிவில் தவறில்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
பல்வேறு முக்கியமான விஷயங்களை பின்னணிகளை பகிர்ந்துட்டீங்க தோழர். மிக்க நன்றி.
நன்றி.